இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரலட்சுமி நோன்பு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் நாள் ஏற்படுதுங்க. இந்த மகாலட்சுமி பூஜையினப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களை நிறைய பதிவுகளை நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த பதிவுல நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த மகாலட்சுமியோட ஆரம்பிக்கலாம். ஒரு சில மகாலட்சுமி வஸ்துக்களும் இந்த வீடியோலயே நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த மகாலட்சுமியினுடைய விலையானது three thousand two hundred rupees வரும். இந்த சிலை டோட்டலா ஒரு டுவெல் இன்ச்சஸ்ல மார்பிள் டஸ்ட் ஃபைபருங்கிற மெட்டீரியலால செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலைக்கு நீங்க அபிஷேகமும் பண்ணலாம், அலங்காரமும் பண்ணலாம். ரொம்பவே அழகா நேர்த்தியா செய்யப்பட்ட சிலை இது. இந்த சிலைக்கு நான் அழகான ஒரு தாமரை விதையால செய்யப்பட்ட ஒரு மாலையை அணிவிச்சிருக்கேன். இந்த மாலையோட ரேட்டு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதுல டோட்டலா ஒரு ஐம்பத்தி நான்கு விதைகள் கொண்டு மாலையா செய்திருக்காங்க. இந்த மாதிரி மாலைகள் மட்டும் இல்லாம அழகா ஜேட் ஸ்டோன், அதாவது பியூர் ஜேடுன்னு சொல்லுவாங்க, நல்ல வெல்த் அண்ட் லக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய பச்சை வண்ணத்து கல் இது. இந்த கல்லால செய்யப்பட்ட அழகான மணி மாலைகளை நான் இப்ப சாத்தியிருக்கேன். இந்த மாலையோட ரேட்டு வந்து thousand six hundred and fifty rupees வரும். டோட்டலா ஒரு நூத்தி எட்டு மணிகள் கொண்டு இந்த மாலை செய்யப்பட்டிருக்கு. இந்த மணிகளோட அளவுகள் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் எம்எம்ல செய்யப்பட்ட ஒரு மணி. இந்த மணியாலவே அழகா மாலை செய்து மகாலட்சுமி தாயாருக்கு சாத்தியிருக்கோம். அடுத்ததா நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரிஜினல் பியூர் முத்தால செய்யப்பட்ட மாலை. நூத்தி எட்டு எண்ணிக்கைகள் கொண்ட ஒரு அன்ஷேப்பா இருக்கக்கூடிய ஒரு மாலை தான் இந்த மாலை. இந்த மாலையோட ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய். இந்த மாலைகள் எல்லாமே ரொம்பவே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரகிக்கக்கூடிய பொருட்களால செய்யப்பட்டிருக்கு. நல்ல ஒரு லட்சுமி கடாட்சத்தையும் இறையாண்மையையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது இந்த மாலைகள். இது மட்டும் இல்லாம நீங்க மலர்களால இந்த சிலைகளுக்கு அலங்காரம் பண்ணியும் நீங்க உங்களுடைய பூஜை அறையில வச்சுக்கலாம். வாங்க, நிறைய பொருட்கள் இருக்கு, ஒவ்வொன்னுத்தையும் விலையோடவே பார்க்கலாம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது அழகான ஒரு வாழைக்கண்ணு. இந்த வாழைக்கண்ணு பாத்தீங்கன்னா கொலையோடவே, அதாவது வாழை கொலையோடவே சேர்ந்த மாதிரி செய்யப்பட்டிருக்கு. டிஸ்மேண்டல் டைப் தான் இது. தனித்தனியா எல்லாத்தையுமே பிரிக்க முடியும். இந்த அழகா ஒரே ஒரு மரக்கன்றோட இருக்கக்கூடிய இந்த வாழை மரத்தோட ரேட் வந்து nine hundred and fifty rupees வரும். இப்ப பாத்துட்டு இருக்க இந்த வாழை மர கன்றானது அழகான ஒரு துணை கண்ணோட, அதாவது குட்டியா இருக்கக்கூடிய அந்த வாழைக்கண்ணோட சேர்ந்த மாதிரி இருக்கு. இந்த வாழை மரத்தினுடைய ஒரு பேரோட ரேட் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நீங்க கலசம் வைத்து வழிபடுறதுக்கோ இல்லாட்டி அகல் விளக்குகளை குத்து விளக்குகளை வைக்கிறதுக்காகவும் நீங்க இந்த மனைகளை பயன்படுத்திக்கலாம். யானையினுடைய தோற்றம், அதாவது துதிக்கையை தூக்கின மாதிரி ஆசிர்வாதம் பண்ணக்கூடிய யானைகளா இந்த மனைகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த மனைகள்ல கலசம் வைத்தும் வழிபடலாம். ரொம்பவே அழகா நேர்த்தியா மல்டி கலர்ல செய்திருக்காங்க. ஒரு சிகப்பு கலரும் மல்டியா ஒரு ப்ளூ கலரும் செய்து குந்தன் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே செய்து பினிஷ் பண்ணிருக்காங்க.
இந்த யானையினுடைய விலைகள் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் உயரத்துல செய்யப்பட்டிருக்கு. சிக்ஸ் இன்ச்சஸ் டயலுமே இருக்கும் இந்த மேல இருக்க மனை. இதனுடைய விலை வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், nine hundred and fifty rupees. அதுலேயே உங்களுக்கு ஒரு எயிட் இன்ச்சஸ் இருக்க மாதிரி இருக்கு. இந்த மனையோட rate thousand two hundred and fifty rupees. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த யானை மனைகளுமே உட்டால செய்யப்பட்டுதாங்க. நேச்சுரல் உட்டில் ஒரு ஆன்டிக் ஃபினிஷ் மாதிரி செய்திருக்காங்க. மேல இருக்கக்கூடிய இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பியூர் பிராஸால செய்யப்பட்டிருக்கு. இந்த பிராஸ் ஃபிட் பண்ணக்கூடிய இந்த யானையினுடைய விலையுமே இந்த சிக்ஸ் இன்ச்சஸோட rate nine hundred and fifty rupees வரும். இந்த எயிட் இன்ச்சஸோட rate thousand two fifty rupees வரும். இந்த மாதிரி யானைகள் ஃபோர் இன்ச்சஸ்லேருந்து ஆரம்பிச்சு வந்து ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கு. உங்களுக்கு இதை பத்தின டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னாலும் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதுக்கான தகவலை நான் தரேன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வாழை மர கண்ணுக்கான ஸ்டாண்டு, அதாவது இது பார்க்கறதுக்கு பிளெயினா ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். இது உள்ள வந்து ஒரு குத்தூசி மாதிரி ஒரு சின்ன கம்பி வச்சிருக்காங்க. நீங்க வாங்கக்கூடிய ஒரிஜினல் வாழை மர கன்றுகள் இருக்கு இல்லைங்களா, அதை ஸ்டாண்ட் பண்ணி வைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் தேடுவோம். அதுக்கான ஆப்ஷனா தான் இப்போ இந்த ஸ்டாண்ட் இருக்கு. இந்த ஸ்டாண்டில் நீங்க அந்த மரத்தை அழகா சொருகி அழகா உங்களுடைய பூஜை அறையில வச்சுக்கலாம். இது ஜோடி, அதாவது ஒரு ஜோடியோட ரேட் வரும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய், three hundred and fifty rupees. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த குபேர குஞ்சத்துல செய்யப்பட்ட லக்ஷ்மி வஸ்துக்களோடு இருக்கக்கூடிய ஒரு கும்பம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பூரண கும்பத்துல குபேர வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தாமரை விதைகள், கோமதி சக்கரம், குன்றின் மணி, லக்ஷ்மி காசுகள், அப்புறம் வந்து மஞ்சள் நிறத்து சோழி, இந்த அஞ்சு பொருட்களையும் பச்சரிசியோட சேர்ந்து போட்டு இந்த தலைக்கு மேல அழகா கோமதி சக்கரங்கள் பிறந்த இந்த தாய் சங்குன்னு சொல்லக்கூடிய பச்சை வண்ணத்து சங்கு, மகாலட்சுமிக்கு உகந்த நிறமான பச்சை வண்ணத்து சங்கு இது. இந்த சங்குல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறதா ஒரு ஐதீகம் உண்டு. இந்த சங்கு வந்து இந்த தலைக்கு மேல வைத்து ஒரு பூரண கும்பமா நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஃபுல் செட்டு, அதாவது இந்த பிளேட்டு குபேர வஸ்துக்களோட சேர்ந்து இந்த குபேர குஞ்சம், இந்த பச்சை வண்ணத்து சங்கு ஃபுல் செட்டோட ரேட்டு வரும் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தது தாமரை மலர். தாமரை மலர்கள் மாதிரியே அழகா பித்தளையால வடிவமைக்கப்பட்ட விளக்குகளை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. மகாலட்சுமி தாயார் முன்னாடி ஏத்துறதுக்கு நம்ம இந்த விளக்குகளை பயன்படுத்தலாம். நல்ல கனமா இருக்கக்கூடிய இந்த பித்தளையால செய்யப்பட்ட விளக்கோட rate two thousand one hundred rupees ஒரு பீஸோட விலை வரும். இந்த கையில பார்த்துட்டு இருக்க இந்த பீஸ் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாவே இருக்கும், ஆனா வந்து வெயிட்லெஸ்ஸா இருக்க மாதிரி இருக்கும். இந்த விளக்குனுடைய விலை ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வரும். லக்ஷ்மி வஸ்துல ஒரு வஸ்துவா இருக்கக்கூடிய ஏகாட்சி நாரியலுடைய பீஸை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரிஜினல் தேங்காய்கள் அழகா, இது ஒற்றைக்கண் தேங்காய்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில ஒரே ஒரு தேங்காவை எப்பவுமே நிரந்தர கலசமாட்ட இருக்க மாதிரி இந்த தேங்காவை வச்சுக்கலாம். இந்த தேங்காயோட ரேட் வந்து ஒரு பீஸோட விலை நூறு ரூபாய் வரும்.
திருமாலும் திருமகளும் ஒரு சேர நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு சங்கினுடைய ரூபம் தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த சுதர்சன சங்கு. இந்த சுதர்சன சங்கு அப்படிங்கிறது சுதர்சன சக்கரத்துக்கு நிகராகவும் இந்த சங்கினுடைய வடிவமைப்பினுடைய உயரத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இந்த சங்கோட ரேட்டு, ஒரு சங்கோட விலை வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அழகான ஒரு சங்கு பிளேட்டு, இது வந்து பித்தளையால செய்யப்பட்டிருக்கு. நூறு ரூபாய் வரும் இந்த சங்கு பிளேட்டோட ரேட்டு. டோட்டலா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த செட்டு நீங்க வாங்கலாம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மகாலட்சுமியினுடைய வஸ்துக்கள்ல ஒரு பொருளா இருக்கக்கூடிய கண்ணாடி. இந்த மாதிரி கண்ணாடிகள் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில நம்ம பயன்படுத்தலாம். ஒரே ஒரு கண்ணாடியை எடுத்து நம்ம வீட்டுல பூஜை முடிந்ததுக்கு அப்புறம் இந்த கண்ணாடியில சாமியினுடைய முகத்தை பார்க்கிற மாதிரி செய்யறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி நமக்கான ஐஸ்வர்யத்தை பெருக்கி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. நீங்க எந்த பூஜை செய்யறவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி நம்மளுடைய வீட்டுல பூஜை அறையில வைக்கிறது மூலயமா லக்ஷ்மியினுடைய கடாட்சம் நிறைந்திருக்குங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. இந்த கண்ணாடியினுடைய விலைகள் வந்து ஒரு பீஸோடது நூறு ரூபாய் வரும். இந்த மாதிரி மல்டி கலர்ல ஸ்டோன் ஒர்க் பண்ணப்பட்டதும் இருக்கு. வரலட்சுமி நோம்புக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக தாம்பூலத்துக்கான கிஃப்டா தேடிட்டு இருக்கீங்களா? ரொம்ப ஸ்பெஷலா நம்மளுடைய ஷாப்ல கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பித்தளையால செய்யப்பட்ட ஒரு சின்ன குட்டியான டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கு. இந்த பாக்ஸ்ல ஒரு மகாலட்சுமியினுடைய சோழியை போட்டிருக்கேன். இந்த ஃபுல் ஒரு பாக்ஸும் இந்த சோழியோட சேர்த்து வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நீங்க அட்லீஸ்ட் ஒருத்தருக்கோ இல்லை ஐந்து பேருக்கோ இல்லை ஒன்பது பேருக்கோ உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கி நீங்க அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த லக்ஷ்மி வஸ்துக்கள் நிறைந்த இந்த பொருட்களை நம்ம அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது இதற்கான பலன் அவங்களுக்குமே கிடைக்கும், கொடுக்கக்கூடிய நமக்குமே கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அடுத்ததா இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய இந்த அகல் தீபம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த பீஸ் தான். இது வந்து ஜெர்மன் சில்வர்னு சொல்லக்கூடிய மெட்டீரியலால செய்யப்பட்டிருக்கு. இது வந்து ஜெர்மன் சில்வர்லயே கோல்டு கோட்டிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து அப்படியே ஃபுல்லா சில்வர் டோன்லயே இருக்க மாதிரி செய்யப்பட்டிருக்கு. ஒரு பீஸோட விலை வந்து நூத்தி ஐம்பது ரூபாய், one hundred and fifty rupees வரும். இதுல நீங்க தனியா ஒரு அகல் விளக்கு ஏத்தி அதுல வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குங்குமம் வச்சுக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கிஃப்ட்டும் நமக்கு கொடுக்கறதுக்கு நல்ல ஆப்டான ஒரு கிஃப்ட் தான். இது மாதிரி வேணும்னாலும் நீங்க நம்மளோட ஷாப்க்கு கான்டாக்ட் பண்ணலாம். மினிமம் அஞ்சு பீஸ்லேருந்து ஐம்பது பீஸு நூறு பீஸு கேட்குறவங்க வரைக்குமே நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டம்ஸுமே நம்மளோட ஷாப்ல கிடைக்குங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த முகங்கள் உங்களுடைய வீட்டு குத்து விளக்குல நீங்க பயன்படுத்துறதுக்கான மகாலட்சுமியினுடைய ஃபேசஸ் ஆன ஃபீச்சர்ஸா கிரியேட் பண்ணிருக்காங்க. இதுல பின்னாடி பக்கம் ஒரு ரிங்கு மாதிரி இருக்கு. இந்த ரிங்குல நம்மளுடைய விளக்குல மாட்டி இதை பயன்படுத்தலாம். பேரோட ரேட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் வரும்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த அழகான பச்சை கல்லிலான செய்யப்பட்ட பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரிஜினல் பியூர் ஜேட் ஸ்டோனால செய்யப்பட்ட ஒரு ஸ்டோன் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து ஒரு காயின் மாதிரி செய்யப்பட்டிருக்கு. இதுல வந்து மணி அட்ராக்ஷனுக்கான நம்பர்ஸும் அதற்கான ரேகி சிம்பலும் இதுல பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து அழகா இருக்கக்கூடிய இந்த ஸ்டோனை நம்ம நம்மளுடைய வீட்டு பூஜை அறையிலையோ இல்லாட்டி உங்களுடைய வீட்டினுடைய பீரோ லாக்கர்ல நகை பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க காசுகள் வைக்கக்கூடிய இடங்கள்ல அந்த பொருட்களுக்கான அபிவிருத்திக்கான ஒரு ஏற்பாடா இந்த ஒரு ஸ்டோனை நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஸ்டோன் வந்து பியூர் ஜேட் ஸ்டோனால செய்யப்பட்டது. இதனுடைய விலை ஒரு பீஸோட விலை two hundred and fifty rupees வரும், இருநூத்தி ஐம்பது ரூபாய். இந்த ஸ்டோனையுமே நீங்க உங்க வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு கிஃப்டா கொடுக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு வேணாலும் கிஃப்டா கொடுக்கலாம். ஒரு பீஸோட விலை இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரும். மகாலட்சுமியினுடைய அம்சம் பொருந்திய பல பொருட்களை நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்ல நாங்க ஷோ பண்ணிருக்கோங்க. நிறையவே பொருட்கள் ஸ்டாக்குமே இருக்கு. நீங்க உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணும்போது வாட்ஸ்அப்ல உங்களுடைய பெயரையும் எந்த ஊர்ல இருந்து நீங்க பேசுறீங்கிற தகவலையும் கொடுங்க. உங்களுடைய நம்பரை சேவ் பண்ணிட்டு உங்களுக்கான தகவலை நாங்க கொடுப்போம். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க நம்பிக்கையா பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பொருட்கள் உங்களோட வீடு தேடி வரும். அதுக்கு நாங்க கேரண்டி. பிளஸ் வந்து எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே தோஷ நிவர்த்திகள் பண்ணப்பட்ட பொருட்களாகவும் நல்ல ஒரு கைவினை கலைஞர்கள் கிட்ட இருந்து வாங்கின பொருட்களாகவும் இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட தான் நாங்க இந்த தொழிலை ரொம்ப காலமா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருடங்களா செய்துட்டு வரோம். உங்களுக்கு இதுக்கான தகவல் தேவைப்படுதுனாவோ இல்ல பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்க நேர்ல வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டாவோ தாராளமா நீங்க எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கான தகவலை ஷேர் பண்ணிக்கிறோம். நன்றி.